சாப்பிட்டுச்சா இல்லையான்னு கேளு.
ஆறு ஐடியா
பா.
அந்த தம்பிக்கு ஒன்று போதும். ஹாய் அப்துல் மியூசிக் அஃபிஷியல். அவங்க அக்காவை அப்படித்தான் கூப்பிடுவாங்க போல. ஐசு சிஸ்டர், இங்கே இருக்கிற முக்கால்வாசி கம்மநாட்டிங்க அக்கான்றதும் தங்கச்சின்றதும் அப்புறம் அடுத்த கமெண்டே அவனுங்க அப்படிதான் போடுவானுங்க. அவனுங்கெல்லாம் கேடுகெட்ட கம்மநாட்டிங்க. என்னன்னா நம்ம முகத்தை காட்டி தான் நம்ம ஓனா நம்ம போடுறோம். அவனுங்க ஃபேக்கு ஒரு ஆயிரம் ஐடி வச்சுட்டு வருவானுங்க. ஆமா, என்னப்பா இப்போ சதீஷ்? சரிப்பா. அக்கா சொல்லுங்க ஜோஷ். வாயை கிளறதுக்குன்னே இந்த மாதிரிலாம் பண்றானுங்க. அம்சவல்லி நானும் பொங்கல் சாப்பிடுவோம் அப்படிங்களா? மொக்கையா இருக்கு. Thank you. ஏன்பா ஜெகன் ஜாக்கு thank you. Hi அக்கா. ராஜா ஹலோ வணக்கம். என் அன்பான அக்கா. இதுவும் ஐயோ தனிமை காதல் பாட்டாடி. இதுவும் இவர் ஐடி தானா?
ஓ.
எடேங்கப்பா இன்னைக்கு ஒரு அப்படியா சூப்பர்.
எவ்வளோ?
அக்கா தங்கச்சி கமெண்டு மெசேஜ் பண்ற அம்மா கூட படிக்கல.
பிரியா எங்க ஓடுற? நீ இல்லைன்னா லைவ் லைவா இருக்காது இரு.
Jayachandra good night, take care, bye.
ஆமா Priya.
Okay Priya, time சொல்லுங்க. எதுக்கு டைம் சொல்லணும்ப்பா?
சண்டைக்கு வராராம் அவரு, டைம் சொல்லணுமா அவருக்கு? இப்போ வா, மணி பன்னெண்டு மணிக்கு வரியா?
ஓஹோ. தனிமை சோறுல உப்பு இருக்கு.
இல்லை பதினொன்னே முக்காவுக்கு வா, சண்டைக்கு வா.
ஹாய் திரு.
நம்ம ரோட்ல இறங்கி அடிச்சுக்கலாம் வா, யாரும் கேட்க மாட்டாங்க வா.
தஞ்சைக்கு எங்க தம்பி? ஹலோ லைக் போட்டுரு தம்பி. ம்.
ஏரியாவுக்கு வாயா, ஏரியாவுக்கு வா.
நாங்க வந்து துபாயில இருக்கோம் அண்ணா. ஹலோ ஏகே அக்கா எங்க இருக்கீங்க? நான் துபாயில இருக்கேன்.
ஏகேவா?
எந்த ஏகே தெரியாது. வந்தாச்சுன்னு நினைக்கிறேன் ராம். ஹாய் கார்த்திக்.
भाई तुम बात करो ना भाई, तेलुगु तमिल कन्नड़ा सब कुछ बात करो, हम बात करेगा भैया। मैं सुमा मैं तुम्हारा साथ है, don't feel.
கட்டார்ல இருக்கீங்களா? கத்தார்ல இருக்கீங்களா? இருங்க, கத்தார்லயே இருங்கப்பா நீங்க.
கத்தார்ல கத்தின்னு இருக்காருப்பா அவரு.
எங்க ஊர், ஆமா எங்க ஊர் தமிழ்நாடு தான். தெரியல பிரியா. இங்க வந்தா டிலேட் பண்ண டிலேட் பண்ணி கை ஓஞ்சு போயிடுன்னு ஓ- வரலன்னு நினைக்கிறேன் சரண் brother எனக்கு தெரிஞ்சு. இல்ல வேற இல்லது வேணா வந்துருவாரு. ஏன்னா இவங்க தொல்லை தாங்க முடியலப்பான்ட்டு. துபாயில எங்க இருக்கீங்க? ஷார்ஜாவா? ஷார்ஜாவா? அங்கதான். போங்க அக்கா, பேட் கமெண்ட் படிக்கிறீங்க. நான் பேசுறது ஜோஷ், நீங்க போடுற கமெண்ட் படிச்சேன் தான் ஜோஷ். ஏன் ஜோஷ் இப்படி பண்றீங்க?
நான் கோவப்படுறேனாப்பா?
தங்கா
ஏன்ப்பா இப்படி பண்றீங்க?
இந்த ஸ்பேனர் வச்சுன்னு இருக்கிறவரு சும்மா அம்சம் அம்சம்னு போட்டுன்னு இருக்காரு. ஆ, யார் இப்போ ஸ்பேனர் வச்சு சுற்றுறீங்க? டிஎன் ஃபார்ட்டி செவனு
<laughs> எங்க நேட்டிவ் பிளேஸே வந்து எங்க டாடி?
கொல்லிமலை பக்கத்தில்.
கொல்லிமலை பக்கத்துலயா? மாமா சொல்லிட்டார்ல.
துபாய் குறுக்கு தெரு, துபாய். அபுதாபியா? A K super.
Okay, bye bye. Hi அக்கா உதயகாந்த் ஹாய். டாடி பாஸ்கர் உன்ட்ட பேசுறாரு பாரு.
பாஸ்கர் மச்சி, மச்சி பாஸ்கர், என்னதான் சாப்பிட்டியா?
தினேஷ்குமாரா? திட்டரா? ஹாய் அக்கா. ஹாய் மதேஷ்.
மானிட்டேஷன் ஆயிடுச்சா இல்லையா? ஐடி சொல்லு.
டிஎன் ஃபார்ட்டி செவன் சென்னை அண்ணா நகர். அப்படியா?
பாஸ்கர், எவ்வளோ வருது வருமானம், இன்கம் சொல்லு சொல்லு.
பொன்னா ஹாய். அப்படிங்களா பவித்தா? ஓகே. இனிய இரவு வணக்கம் ஜோஷ். இங்கேயா இப்போ டைம் வந்து
பாஸ்கரா,
பத்தே முக்கா ஆக போகுது.
நான் மொட்டை அடிச்சிருக்கேன், எப்படி காட்டுறது முகத்தை சொல்லு.
குட் நைட் தங்கச்சி. குட் நைட் அண்ணா.